கர்த்தரும் மீட்பரும் இரட்சகருமான கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தில் உங்கள் யாவருக்கும் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கிருபையின் கூட்டத்தின் செய்தி நாங்கள் கொடுப்பதே ஒரு 10 நிமிடம்தான். இதை அனைவரும் கேட்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். கர்த்தருடைய கிருபையினாலே இந்த 24வது நாளை கர்த்தர் காண உதவி செய்தார். கர்த்தருடைய மகிமையின் கரம் இந்த கடைசி நாட்களிலே நம்மை தாங்கி கொண்டிருக்கிறது. வாசிப்போம். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தில் 2வது வசனம், அவன் தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரும் தேவனுக்கு பயந்தவனுமாய் இருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தர்மங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த கொர்நேலியு என்று சொல்லப்பட்டக்கூடிய தேவ மனுஷன் ஜெபமும் செய்திருக்கிறார், தான தர்மம் செய்திருக்கிறார். அதே நேரத்தில் தேவ பக்தி உள்ள மனுஷனாய் வீட்டார் அனைவரோடும் கூட அப்படின்னு சொன்னால் முழு குடும்பத்தை வழிநடத்தி இருக்கிறார். இந்த முழு குடும்பத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு நல்ல தேவ மனுஷன் இவர். இத்தாலிய பட்டணத்துல, இத்தாலிய பட்டாளம் என்னப்பட்ட பட்டாளத்திலே 100க்கு அதிபதியாகிய கொர்நேலியு. சில பெரிய மனிதர்கள், பதவியில உயர்ந்தவர்கள், இப்படிப்பட்டவர்கள் கர்த்தரை தொழுகை செய்தால் அவர்களுக்கு பெரிய பாக்கியம். அப்பொழுது பகலில் ஏறக்குறைய 9ஆம் மணி நேரத்தில், அதுவும் பகல்ல, தேவதூதன் தன்னிடமாய் வரவும் கொர்நேலியு என்று அழைக்கவும் பிரதட்சமாய் தரிசனம் கண்டு, தேவதூதன் தரிசனமாகி அவனை உற்று பார்த்து பயந்து ஆண்டவரே என்று என்ன என்றான். அப்பொழுது அவன், உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சன்னதியில் வந்து எட்டிற்று. பாருங்கள், பூமியில செய்யற தான தர்மங்கள் ஆண்டவருடைய சமூகத்துக்கு போகிறது என்பது இதில் நிச்சயமாய் தெரிகிறது. இப்போ கொர்நேலியு அதிபதியா இருந்தாலும் கூட இன்னைக்கு பணக்காரங்க பார்த்தீங்கன்னா தான தர்மங்கள்ல ரொம்ப பலவீனமா இருக்காங்க. பெரிய பெரிய கோட்டீஸ்வரங்களா இருக்கட்டும், தான தர்மங்கள்ல ரொம்ப பலவீனமா இருக்காங்க. தான தர்மம் சரிவர செய்கிறது கிடையாது. இந்திய முழுக்க சுயநல ஆவி. பாருங்கள், இந்த தான தர்மம் செய்யக்கூடிய ஒரு அதிபதி கொர்நேலியு தேவதூதனை பார்த்து பேசுகிறார். தேவதூதன் அவரும் பேசுகிறார்கள். அப்பொழுது தேவதூதன் சொல்லுகிறார், உன் ஜெபங்களும் தர்மங்களும் கர்த்தருக்கு நினைப்பூட்டி அவர் சந்நிதியில் வந்து எட்டிற்று. அப்ப இந்த பூமியில நம்ம செய்கிற நன்மைகள் எல்லாம் ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறது, தர்மங்கள் ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறது, உதவிகள் ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறது, ஆண்டவர் சமூகத்துக்கு எட்டுகிறது. அதே போல சோதோம் கொமோரால கூட அவங்க செய்த அக்கிரமங்களும் பாவங்களும் தேவ சமூகத்தில் போய் எட்டிட்டான். உடனே கர்த்தர் நியாய தீர்ப்பு கொண்டு வந்தார். இப்படிதான் பூமியிலே ஆண்டவர் இந்த பூமியை நியாயம் தீர்த்து கொண்டிருக்கிறார். தர்மங்களும் ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறது, அக்கிரமங்களும் ஆண்டவர் சமூகத்துக்கு போகிறது. தர்மம் செய்கிறவர்கள் கர்த்தரால் அழைக்கப்பட்டு கர்த்தரால் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிறார்கள். அக்கிரமம் செய்கிறவர்களுக்கு நியாய தீர்ப்பு பரத்திலிருந்து வருகிறது. இங்கே இந்த தேவபக்தி உள்ள இந்த மனுஷனுக்கு எவ்வளவுதான் தான தர்மங்கள் செய்து எவ்வளவுதான் பக்தி உள்ள மனுஷனா இருந்தாலும் கூட அங்க ஆண்டவருடைய நோக்கம் கொர்நேலியு ஜீவ புஸ்தகத்துல பெயர் எழுதப்பட வேண்டும். அதற்காகவே கர்த்தர் என்ன செய்யறான்னு கேட்டா, பேதுருவை அழைத்து வரும்படி தேவதூதன் கொர்நேலியுக்கு ஆலோசனை கொடுக்கிறார். பேதுருக்கு போய் தரிசனமாகி கொர்நேலியு போய் சந்திக்கும்படி கட்டளை கொடுக்கிறார். பாருங்கள், இவங்க ரெண்டு பேரையும் ஐக்கியப்படுத்தினது தேவதூதன். ஒரு தான தர்மங்கள் சத்தியத்தில் இருக்கக்கூடிய, நாமத்தில் இருக்கக்கூடிய ஒரு அப்போஸ்தலர் பேதுருவோடு ஐக்கியப்படுத்துகிறது. அவருடைய ஜெபம். இன்னைக்கு கிறிஸ்தவர்கள் எவ்வளவுதான் ஜெபிச்சாலும் எவ்வளவுதான் மகிமையான காரியங்களை செஞ்சாலும் அப்போஸ்தலருடைய உபதேசத்துக்கு புறம்பாகவே இருக்கிறார்கள், நாமத்துக்கு புறம்பாக இருக்கிறார்கள். ஆனால் இங்கே கொர்நேலியு வாழ்க்கை இந்த ரட்சிப்பும் தேவ பயமும் அந்த தான தர்மங்களும் அப்போஸ்தலன் பேதுருவோட ஐக்கியப்படுத்துகிறத நம்ம பார்க்கிறோம். ஏன் பேதுருவோட ஐக்கியப்படுத்தினார் அப்படின்னு பார்க்கும் பொழுது, பேதுரு கொர்நேலியு வீட்டுக்கு வந்து அங்கே பிரசங்கித்து பரிசுத்த ஆவியினால் அவர்கள் அபிஷேகம் பெற்று அந்த குடும்பமும் சுற்றுப்புற மக்கள் அங்கிருந்தவர்கள் அனைவரும் பரிசுத்த ஆவியினால் அபிஷேகம் பண்ணப்படுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது, அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்கும்படி கட்டளையிட்டான். அப்போது சில நாள் அங்கே தங்கும்படி அவனை வேண்டிக் கொண்டார்கள். இங்க பாருங்க, அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல கடைசி வசனத்தை சொல்றாரு, அங்கே ஞானஸ்நானம் கொடுத்திருக்கிறார் கொர்நேலியு. அப்ப இந்த பூமியில நாம் கிருபை பெற வேண்டுமானால் தான தர்மங்கள் செய்தாலும் ஒரு சத்தியத்துல இயேசு கிறிஸ்து நாம் ஞானஸ்நானம் கொடுக்கிற அப்போஸ்தலருடைய ஊழியத்தை நீங்க தேடணும். அப்போஸ்தலருடைய ஊழியத்தை நீங்க கவனிக்கணும். அப்போஸ்தலருடைய ஊழியத்தை புறக்கணிக்க கூடாது. ஆகினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இனி வரும் காலங்களிலே தான தர்மங்கள் செய்தாலும் ஜெபித்தால் தேவ மனுஷர்களாக இருந்தாலும் அப்போஸ்தலருடைய உபதேசத்துக்கு வந்து ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள். அப்பொழுது பரிசுத்தாவியின் வரத்தை பெறுவீர்கள். இந்த கிருபையின் பாதை, இந்த கிருபையின் வழிக்கு கொர்நேலி குடும்பம் வந்தது போல ஜெபிக்கிற குடும்பங்கள் எல்லாம் கொர்நேலி வழியாக பேதுருவிடத்துக்கு தான் வரணும். வேற லைன்ல போகக்கூடாது. கர்த்தருடைய நாமத்தினால் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆட்டுக்குட்டியானவராகிய இயேசு கிறிஸ்துடைய ஜீவ புஸ்தகத்துல கொர்நேலி பேர் எழுதப்படுகிறது. கவனித்து பாருங்கள். இன்னைக்கு கொர்நேலி கொர்நேலின்னு பிரசங்கம் பண்றாங்க. கொர்நேலி குடும்பத்தார் என்ன ஞானஸ்நானம் எடுத்தாங்க? யாருடைய உபதேசத்தை கேட்டாங்க? இன்னைக்கு தர்மம் இருக்குது, தேவபக்தி இருக்குது, தேவ மனுஷனா இருக்காங்க, எல்லாம் ஊழியம் செய்யறாங்க. ஆண்டவருடைய நாமத்தை புறக்கணிச்சிடுறாங்க. இதை அறிந்து கொள்ளுங்கள். இந்த செய்தியானது கிருபையாக வந்து உங்களுடைய காதுகளில் தொனிக்கிறது. கீழ்ப்படியுங்கள். கிறிஸ்து இயேசு என்ற நாமத்தில் கிருபை பெற்றவர்களாகிய நாம் கொர்நேலியை போல கிருபை பெற்றிருக்கிறோம். கர்த்தாவே, இந்த செய்தி கேட்கிற பிள்ளைகள் பலனடைந்து கர்த்தருக்குள் கட்டப்பட உதவி செய்யும். கொர்நேலி குடும்பத்தை போல என் தேவனுக்குள் கட்டப்பட்டு ஆசீர்வாதமாய் இருக்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய வல்லமையான கிருபை நிமித்தமாய் உம்முடைய வாக்குத்தத்தத்துக்கு தூரமாய் இருக்கிற ஜனங்களெல்லாம் இழுத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. செய்தி கேட்ட பிள்ளைகள் கொர்நேலி கொடுக்கப்பட்ட அதே அபிஷேகம் செய்தி கேட்கிற ஒவ்வொருவருக்கும் அந்த அபிஷேகத்தை கொடுங்கப்பா. எவ்வளவுதான் தானம் தர்மங்கள் செய்தாலும் கூட, தேவபக்தியா இருந்தாலும் கூட, உம்முடைய நாமம் தரிக்கப்படவில்லை என்றால் ஒன்றுமே இல்லையே. இயேசுவின் நாமத்திலே இந்த பூமியில உம்மால முன்குறிக்கப்பட்ட மக்கள் எல்லாம் உம்முடைய நாமத்தை நேசிக்க உதவி செய்யும், கரம் பிடித்து நடத்தும், பெரிய காரியங்கள் செய்யும். இந்த செய்தி கேட்கிற பிள்ளைகள் எல்லாரும் ஆவிக்குரிய கொர்நேலி குடும்பங்களாய் மாறட்டும். பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.